ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு யோக சித்தியின் சூட்சுமம். சுழுமுனை வாசல் திறக்க இது அவசியம் தேவை. விளக்கத் தெளிவு. நமது உடல் உயிர் இயக்கத்தில் நமக்கு தெரியும்படியான இயக்கத்தில் இருப்பவை ஸ்தூல நிலை இயக்கமாகும். இயக்கம் பெறுவது தெரிந்தும் அதனை பார்க்க முடியாத நிலையில் இருப்பவை சூட்சும நிலை இயக்கமாகும். இயக்கம் பெறுவதும் தெரியாது, பார்க்கவும் முடியாத நிலையில் இருப்பவை அதிசூட்சும இயக்க நிலையாகும். இந்த மூன்று இயக்க நிலைகளின் மூலமாகவே மனிதன் என்ற நிலையில் நாம் முழுமை பெற்று நிற்கிறோம். ஸ்தூல நிலையில் உள்ள இயக்கமானது புற உடல் இயக்கமாகும். சூட்சும நிலையில் உள்ள இயக்கமானது உள்ளுறுப்புகளின் இயக்கமும் சுவாசமும் ஆகும். அதிசூட்சுமமாக உள்ள இயக்கமானது மன இயக்கமாகும். இந்த அதிசூட்சும இயக்கத்தின் கட்டுப்பாட்டில்தான் ஸ்தூல இயக்கமும் சூட்சும இயக்கமும் இயக்கம் பெறுகிறது. அதாவது புற உடல் இயக்கத்தை புற மனதின் கட்டுப்பாட்டிலும் சூட்சும உடல் இயக்கத்தை ஆழ்மனதின் கட்டுப்பாட்டிலும் இயக்கம் பெறும்போதே மனிதன் என்பவன் முழுமையடைந்து பூர்ணத்துவம் அடைகிறான். சூட்சுமங்கள் என்றாலே அது மறைந்திருக்கிறது என்றுதான் பொருளாகும். இதனை தேடுதல் மூலமாக ஆராய்ந்து தெளிவடையும் போதுதான் அதனை பற்றிய புரிதலானதும் நமக்கு ஏற்படும். நம்முள்ளே புதைந்து கிடக்கும் சூட்சுமங்களை அறிய வெளியில் தேடாமல் நம்முள்ளே தேடி ஆராய வேண்டும். அப்படி நம்முள்ளே இருக்கும் சூட்சுமங்களை அறியும் முயற்சி தான் தன்னை அறிதல் என்னும் சுய தேடுதலாகும். இப்படி நம்முள்ளே மறைந்திருக்கும் சூட்சுமங்களில் ஒன்றான சுழுமுனை நாடி, சுழுமுனை வாசல் என்பதனை பற்றிய தேடுதலாகத்தான் இப்பதிவானதும் அமைகிறது. நமது பதிவின் தலைப்பும் சுழுமுனை வாசல் திறக்க இது அவசியம் இருக்க வேண்டும் என்பதாக மறைத்து கூறுவதின் நோக்கமானது இதனை அறிந்து கொள்ளும் ஆவலை தூண்டுவதற்காகத்தான். நமது இந்த பதிவின் தலைப்பிலிருந்து இரண்டு கேள்விகளை உண்டாக்கி அதற்கான பதிலை ஆராய்ந்து அறிந்து கொண்டோமானால் சுழுமுனை வாசல் திறக்கும் சூட்சுமமானதும் விளங்கும். சுழுமுனை வாசல் திறக்க எது இருக்க வேண்டும், அது எங்கு இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த இரண்டு கேள்விகளாகும். கீழிருக்கும் அபானன் வாயுவானது சிரசில் இருக்க வேண்டும் என்பதே அந்த இரண்டு கேள்விக்கான ஒரே பதிலும் ஆகும். இந்த ஒற்றை வரி பதிலானது நமக்கு இருக்கும் அனைத்து சந்தேகங்களுக்கும் பதிலை தந்துவிடுமா என்றால் இல்லை என்றுதான் கூற முடியும்.
அபானன் வாயுவின் மூலத்தையும் அதன் இயக்க நிலை பற்றியும் தெளிவாக அறிந்து கொண்டோமானால் அது சுழுமுனை நாடியையும் சுழுமுனை வாசலையும் எப்படி திறக்கிறது என்பதான தெளிவும் ஏற்பட்டுவிடும். மனிதனின் ஒவ்வொரு இயக்க அசைவுகளையும் தீர்மானிப்பது மனித உடலில் இயக்கம் பெறும் நாடிகளும் அதன் வழி இயங்கும் தசவாயுக்களும் தான். நம் உடல் முழுவதும் 72,000 நாடி நரம்புகள் பின்னி பிணைந்திருந்தாலும் அதில் 3 நாடிகளும் 3 வாயுக்களுமே பிரதானமாகிறது. இந்த மூன்றின் இயல்பான இயக்க நிலையினை மாற்றி மாற்று சுழற்சி முறையில் இயக்கம் பெற வைப்பதுதான் யோகம் என்ற பேரியக்க நிலையின் சிறப்பம்சமாகும். இப்படி மாற்று சுழற்சி முறையில் இயக்கம் பெற வைப்பதின் மூலமாகவே மனிதனிடம் மறைந்திருக்கும் அபரிமிதமான பேராற்றல்களானதும் வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த மாற்று இயக்க நிலையின் நாயகன் அபானன் வாயுவும் சுழுமுனை நாடியும் தான். இந்த அபானன் வாயுவின் இயக்க நிலையினை மாற்றி அமைப்பது என்பது தன்னை அறிதலின் தொடக்கமாகும். யோகம் சார்ந்து பயணிப்பவர்களுக்கு மட்டுமே இது விளங்கக்கூடியதாகும். சுழுமுனை நாடி, சுழுமுனை வாசல், அபானன் வாயு என்பதெல்லாம் யோக வாழ்வில் கால் பதிக்காதவர்களுக்கு புரிய வைப்பதும் அவர்கள் புரிந்து கொள்வதும் சற்று கடினமான ஒன்றுதான். அது என்ன வாசல், அது என்ன கதவு என்று கேலியும் கிண்டலும் செய்பவர்களையும் யாம் கடந்துதான் வந்திருக்கின்றோம். நமக்கு தெரியாத அல்லது புரியாத அல்லது அறிந்து கொள்ளாத ஒன்றை நமக்கு தெரியாது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இல்லாமல் ஒன்றும் இல்லை என்று வாதிடவும் கூடாது. இப்படிப்பட்டவர்கள் தமக்கு எல்லாம் தெரியும் என்ற நினைப்பில் உள்ளவர்கள். சுழுமுனை வாசல் என்பதை 10ஆம் வாசல் என்று கூட சொல்வதுண்டு. இந்த இயக்க நிலையினை நாம் புதிதாக இயக்கம் பெற வைப்பதன்று, அது ஏற்கனவே இயக்கம் பெற்று பின் அடைக்கப்பட்ட நிலையில் உள்ளதை சிறந்த யோக பயிற்சியின் மூலமாக மீண்டும் திறந்து இயக்கம் பெற வைப்பதுதான் அந்த யோகத்தின் சிறப்பம்சமாகவும் அமைகிறது. கருவில் நாம் தோற்றம் பெறும்போது இயக்கம் பெறும் இந்த இயக்கமானது குழந்தையானது பிறந்தவுடன், அதாவது கர்ப்பப்பையிலிருந்து வெளியே வந்தவுடன் அடைக்கப்பட்டுவிடும் இயக்கமாகவும் மாறிவிடுகிறது. சுவாசம் உள் சுவாசமாக இயக்கம் பெறும் நாடியும் வாசலும் இதுதான். இப்படி மூடிக்கொண்ட நாடியையும் வாசலையும் திறக்கும் சூட்சுமமானது அபானன் வாயுவிடம் மட்டுமே உள்ளது. அபானனை கொண்டு சுழுமுனை வாசலை எப்படி திறப்பது என்று காண்போம். சுழுமுனை நாடி என்பது வேறு, சுழுமுனை வாசல் என்பது வேறு. சுழுமுனை நாடி என்பது அடைக்கப்பட்ட நிலையில் மூலாதாரம் தொட்டு தண்டுவடம் பற்றி மேலேறி சிரசின் பின்புறம் சென்றடையும் நாடியாகும். சுழுமுனை வாசல் என்பது அண்ணாக்கு மேல் பகுதியில் அடைக்கப்பட்ட நிலையில் இருக்கும் வழியாகும். இதைத்தான் சுழுமுனை வாசல், 10ஆம் வாசல், நாற்சந்தி, சந்திமுனை என்றெல்லாம் கூட அழைக்கிறார்கள். எப்போதும் திறந்த நிலையிலே இருப்பதும் அதன் வழி போவதும் வருவதுமாக உள்ள இயக்க நிலை உள்ளதையெல்லாம் வாசல் என்றும், திறந்து மூடிக்கொள்வதெல்லாம் துவாரங்கள் என்றும் பொருளாகிறது. அதன்படி பார்க்கும்போது கழுத்துக்கு மேலே உள்ள சிரசில் இருப்பதெல்லாம் வாசல் என்றும் கழுத்துக்கு கீழே உள்ளதெல்லாம் துவாரங்கள் என்றும் பொருளாகிறது. இதனை அண்டவாசல் என்றும் பிண்டவாசல் என்றும் நம் சித்தர் பெருமக்களால் வேறுபடுத்தியும் பார்க்கப்படுகிறது. உடலில் 10 வாயுக்கள் இயக்கம் பெற்றாலும் அதில் அதிகம் அழுத்தம் உள்ள வாயுவானது அபானன் வாயுதான். இந்த அழுத்தம்தான் இடுப்புக்கு கீழே உள்ள துவாரங்களை திறந்து மூட வைக்கவும் செய்கிறது. இதன் மூலமே மலஜலங்களை வெளியே தள்ளுதல், விந்துவை வெளியேற்றுதல், சிசுவை வெளியே தள்ளுதல் போன்ற இயக்கங்களும் செய்து முடிக்கப்படுகிறது. இப்படி மலஜலங்களை வெளியேற்றுவதால் இதனை மலவாயு என்றும் சிலரால் அழைக்கப்படுகிறது. இது தவறான புரிதலாகும். இது மலவாயு அல்ல. மலஜலங்களை வெளியேற்றம் செய்யக்கூடிய இயக்க நிலைக்கு மிகுந்த அழுத்தத்தை கொடுத்து இயக்கம் பெற வைக்கும் வாயுவாகும். மலவாயு என்பது மலக்குடலிலிருந்து வெளிவரும் வாயுவாகும். இந்த இரண்டிற்குமான வித்தியாசத்தை யோகம் பயிலுபவர்கள் கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டும். அபானனின் இந்த அதி அழுத்தம்தான் மூடிக்கொண்டிருக்கும் சுழுமுனை நாடியையும் சுழுமுனை வாசலையும் திறக்கும் வல்லமை பெற்றதாகவும் அமைந்திருக்கின்றது. அதனால்தான் யோக நிலையில் கீழ்நோக்கு நிலையில் இயக்கம் பெற்றிருக்கும் அபானனை அதன் இயல்பு நிலையிலிருந்து மாற்றி மேல்நோக்கு செய்யும் மாற்று சுழற்சி முறைக்கும் மாற்றி அமைக்கிறார்கள். அப்படி மேல்நோக்கும் அபானனின் அதி அழுத்தமானது சுழுமுனை நாடியினை திறந்து கொண்டு மேலேறி சிரசினை சென்றடைந்து அதன் வழியே கீழிறங்கி மூடிக்கொண்டிருக்கும் சுழுமுனை வாசலையும் திறக்கிறது. இந்த இயக்க நிலைக்கு அபானனின் இயல்பு நிலை இயக்கமான கீழ்நோக்கி இயக்க நிலையினை குறைத்து அதன் மூலமாக அதன் பேரழுத்தத்தினை மேல் நோக்கு சக்தியாக மாற்றி பயன்படுத்த வேண்டும். அபானனின் இயக்கத்தை குறைக்க என்ன செய்யலாம் என்றால், மலஜலம் கழித்தல் மற்றும் விந்து நீக்கம் செய்யும் செயல்பாடுகளின் மூலத்தை குறைக்க வேண்டும். அதாவது உண்ணும் உணவினை 3 வேளையிலிருந்து குறைத்து ஒரு வேளையாக மாற்றி அமைப்பதன் மூலமாக கழிவினை வெளியேற்றம் செய்யும் அபானனின் வேலையானதும் குறையும். அத்துடன் பிராணனின் கொள்ளளவிற்கும் இடமானது அதிகமாகும். அடுத்ததாக விந்து நீக்கம் ஏற்படுத்தும் காமத்தின் செயல்பாடுகளும் குறைய வேண்டும். இந்த இரண்டையும் குறைக்கும் போதே யோகமானதும் வலுத்து சித்தியாகும். ஆக யோக வாழ்வியலில் பயணிப்பவர்களுக்கு உண்டிச் சுருங்குதலும் காமம் அற்றுப்போதலுமே மிக பிரதானமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்நிலையினை அடைந்தவர்களே யோகி ஆவர். இந்த தெளிவோடு சுழுமுனை வாசலை திறக்க அபானனின் இயக்க நிலையானது மேல் நோக்கி சென்று சிரசில் இருக்க வேண்டும் என்பதனை முழுமூச்சாக முன்னெடுத்து யோகம் பயில வேண்டும். எமது அடுத்த பதிவில் அபானனை மேலேற்றும் பயிற்சி முறையினையும் தெளிவாக காண்போம்.